மிதுணம் ராசிக்காரர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று நிகழவிருக்கும் சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த மண்ணுலகில் எந்த இடத்திலிருந்தாலும் இவைகள் நடந்தே தீரும் என்று கூறக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமாகிய ரணருண ரோக சத்ருஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஏழாமிடத்திற்குள் சுக்கிரன் நுழைகிறார். சுக்கிரன் ராசிக்கு ஏழில் வருவது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக மிதுணம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்புகிரகமாக உள்ளார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானமாகிய ராசிக்கு ஏழிற்கு வருவதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருப்பவர் சுக்கிரன். பஞ்சமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் பயணிப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மேலும் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். இது உங்களுக்கு அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகம் நிறைந்த அமைப்பாக அமைகிறது. உலக வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறதோ அல்லது தேவையோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் உங்களுக்கு பெருங்கொண்ட கையிருப்பு பணப்புழக்கத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய எல்லாவிதமான ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவன். சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்வில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவன். தேவர்களின் குரு பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார். இவர் சுக்கிர பகவான் என்று போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தனை செய்தால் விசேஷமானது என்கின்றது சாஸ்திரம். கலஸ்திரயோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர் சுக்கிரன். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லாவிதமான பலன்களும் கிடைக்கும். இந்த சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன், சுகாதிபதி என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை, குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கையில் ஆனந்தமாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்தால்தான். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசு ராசியான பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். இதன் காரணமாக பல்வேறு விதமான முன்னேற்ற மாற்றங்களும் யோகங்களும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக என்னவெல்லாம் அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் லட்சுமி நாராயண மங்கள யோகம் உருவாகிறது. இந்த மாதிரியான யோகத்தால் அதிர்ஷ்டபலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குருபகவானுடைய சுப பார்வையும் தனுசுமனைக்கு கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை காரணமாக குருசுக்கிரயோகம் குருசுக்கிரமங்களயோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்று கருதப்படுகிறது.
குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனம்தான் சுக்கிரனின் உச்ச வீடாக இருக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சுக்கிரன் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கப் போகிறார். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வை தலைகீழாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனின் வலிமையான அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து உருவாகிறது. அதிலும் குறிப்பாக ஒன்பது இரண்டு நான்கு ஐந்து ஏழு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறார். ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெருமளவிலான சிரமம் இல்லை. அதேபோன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக பனிரெண்டு மூன்று ஆறு பத்து ஆகிய இடங்களும் மிகச்சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகின்றன. சுக்கிரனுடைய பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாகவும் குரு செவ்வாய் சமகிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகைகிரகமாகவும் கருதப்படுகிறது. அப்படி பார்க்கப்பட்டாலும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக கருதக்கூடியவர்தான் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிக வலிமையாக தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது தசையோ நடைபெறும்போது நட்பு கிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் இனிதாக கிடைக்கும். சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது. சுக்கிர திசை நடைபெறுகிறவர்களுக்கு சந்திர புத்தியோ சூரிய புத்தியோ நடைபெறும்போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார் சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரன் வலுவாக அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உருவாகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக உறுதி செய்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்லாமல் மற்ற கிரகங்களின் அமைப்பையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்புகளை நிச்சயமாக உறுதி செய்வார். சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகம் அற்று இருக்கும்போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சுபத்துவ பார்வையிலிருந்து பாவகிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் பெருமளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். ஏனெனில் சுப பலம் பொருந்திய புதனுடனும் இணைந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத நல்லபல திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். நீங்கள் எந்த செயலை கையில் எடுத்தாலும் அவற்றை செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்கபலமாக உறுதுணையாக சுக்கிரன் செயல்படுவார்.
பல்வேறு வகையில் வரக்கூடிய காரிய தடைகளை விளக்குகிறார். பொருளாதார ரீதியாக மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது ஆடம்பர வாழ்க்கை, செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, சொகுசு வாழ்க்கை போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். அதே நேரம் இந்த தருணத்தில் அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது. ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலை குறித்து சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத சிந்தனைகளும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையில் தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு காலகட்டமாகவும் மாறிவிடுகிறது. எனவே தான் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு சுக்கிரனை பகைகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் அதீத சிந்தனைகளை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தால் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். இந்த செயலை செய்தால் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று ஒருவிதமான மனக்குழப்பத்துடன் பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது. தொடர்ந்த சிந்தனையிலேயே அந்த காரியம் தோல்வியை தழுவுவதற்கான சூழ்நிலையை உருவாக்கிவிடும் என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத அபரிவிதமான ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் வரக்கூடிய தடைகளை தகர்த்து காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலிமையாக சுக்கிரன் வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த மாதிரியாக சுக்கிரபகவானின் நிலைகள் இருக்கும்போது மிதுணம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமாகிய சப்தமஸ்தானத்தில் வலிமையாக அமரக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது பன்மடங்கு நன்மை கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பாக அமைகிறது. இந்த தருணத்தில் மிக வலிமை வாய்ந்த முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபத்தில் வீற்றிருக்கிறார். எனவே மிதுணம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் ஒரு பொற்காலமாக நிச்சயமாக அமைகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் குறைந்து மறைந்துவிடும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிதாக நிலம், வீடு, சொத்து, பொன் பொருள், வண்டி வாகனம், ஆடை ஆபரணச் சேர்க்கை போன்ற முயற்சியில் ஈடுபடும்போது அவை அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் என எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்தில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் மிதுணம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக அதிரடியான நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். ராகுவின் அமைப்பு காரணமாகவும் விபரீத பலன்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக மிதுணம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் மேலும் கவனம் அதிகமாக செலுத்தும்போது விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு யோகங்கள் உள்ளது.
உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வீண் அலைச்சல், சிரமம், வீண்பழி, மறைமுக தொல்லை என பல்வேறு வகையான பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகனான பூமிகாரகனான செவ்வாய்க்கு சுக்கிரன் சமகிரகமாக கருதப்படுவதால் இந்த தருணத்தில் சமபலன்களை பெறக்கூடிய யோகங்கள் விவசாயம் ரீதியான பணிகளில் இருக்கிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்களின் நலனுக்கு பொறுப்பு ஏற்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் வலிமையாக சஞ்சரிப்பதால் மிதுணம் ராசி பெண்கள் ஈடுபடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகச்சிறந்த யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது. திருமணம், காதல், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விசேஷ தருணங்களும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து மகாலட்சுமி ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.